ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா திருமலை கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே வியூ நல்லா இருக்குது பாருங்கள். நாங்கள் சீக்கிரமே கிளம்பலான்னு பார்த்தோம், பட் லேட் ஆயிடுச்சு. ஏன்னா சீக்கிரம் கிளம்பி வந்தோம்னா படி மேலே ஏறி வரலான்னு ஒரு ஐடியாவில் இருந்தோம். ஆனால் கிளம்பும்போது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அக்கா மாமாவும் தென்காசியில் இருக்கிறதுனால அவங்க தென்காசியில் அங்கேருந்தே வந்துட்டாங்க. கோயிலுக்கு சாமியை பார்க்க வந்தோம். பட் கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. சரி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலான்னு கொஞ்சம் வரிசையில் நின்றுட்டு வெயிட் பண்ணி சாமியை பார்த்தாச்சு. கோயிலை சுற்றி ஒரு யூட்டன் போட்டுட்டு ஃபுல்லாக ஃபோட்டோஸ் எடுத்தோம். வியூ நல்லா இருக்குது பாருங்கள். ஆனால் கூட்டம் செம்ம கூட்டம். இந்த ஓமுருகா பக்கத்தில் தான் நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. தெப்ப குளத்தில் தண்ணி அதிகமாக இருந்துச்சு. நான் கிட்டத்தட்ட இங்கே வந்து ஒரு 5 வருஷம் ஆகுது எங்களுக்கு, நான் வந்ததில்லை. சரி அப்படியே கொஞ்சம் சுற்றி பார்ப்போம்னு சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்தோம். இங்கே பக்தர்கள் ஓய்வு கூடம் அப்படின்லாம் இருந்துச்சு. இதை நான் பார்க்கல, இப்போ தான் பார்க்குறேன். ஆனால் சுற்றி பாருங்கள், எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஆனால் கூட்டம் இவ்வளோ கூட்டம் அதிகமாக தான் இருக்குது. சரி அக்கா சீக்கிரம் கிளம்பலாம் வாங்க போகலான்னா, சரி அதான் சுற்றி பார்த்தாச்சு போதும்னு சொல்லி கிளம்பிக்கிட்டு இருந்தோம். வியூ பாருங்கள், ரொம்ப அருமையாக இருந்துச்சு. சரி சுற்றி பார்த்தாச்சு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி போகிற வழியில் ஒரு இடத்துக்கு ஒரு கோயிலில் உட்காந்து சாப்பிட்டோம். அக்கா சமையல் பண்ணி கொண்டு வந்திருந்தாங்க தென்காசிலேருந்து. இங்கேருந்து சுபக்காவும் சமையல் பண்ணி கொண்டு வந்திருந்தாங்க. எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு எங்களுக்கு தெரிஞ்ச வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு முருகனை பார்த்த சந்தோஷத்தில் நாங்கள் சங்கரன்கோயிலுக்கு கிளம்பி வந்துட்டோம்.